Hi friends, welcome to Metro Story. Yes, இந்த செகண்ட் ப்ரோமோ வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ விஜய் காவேரி ரொமான்ஸ் சீன் எதிர்பார்க்குற மாதிரி வருமா அப்படின்னு, இல்லை, தாத்தா பாட்டி வந்துட்டாங்க. ஸோ காவேரி கங்கா இவங்களுடைய சீன்ஸ் தான் சகோதரிக்குள்ளே பிரச்சனை வரும்ன்ற மாதிரி தான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி வரப்போகுது. ஸோ தாத்தா பாட்டி வந்துட்டாங்க. பாட்டி வந்து சொல்கிறாங்க, நீங்கள் எங்கள் பேரன் எங்கள் வீட்டுக்கு வர்றா, அது நாங்கள் மறுபடியும் செய்யணும் இல்லையா, நீங்கள் தான் வேணான்னு வந்துட்டீங்க அப்படின்ற மாதிரி பேசிட்டு, ஸோ வளக்காப்பு பேசிட்டு டெய்லி கொடுப்பேன்ட்டு அவங்களுக்கு தேவையான ஃபுட் ஐட்டம்ஸ் எல்லாமே வச்சுட்டு போயிருக்கிறாங்க. ஸோ அவங்க போனதுக்கப்புறம் கங்கா வராங்க. கங்கா என்னடி இதெல்லாம் அப்படின்னா, ஆமாம் அவங்க வந்து பார்த்து பேசிட்டு போயிருக்காங்க, வளகாப்பு பண்ணுறதை பற்றி பேசிட்டு போயிருக்காங்க அப்படின்னு கங்கா கேட்குறாங்க. என்ன யாருக்கு வளகாப்பு அப்படின்னு, ஏழாம் மாதம் வளகாப்பு பண்ணுற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு காவேரிக்கு. அப்போ எனக்கு எப்போ பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு சாரதாமா கிட்ட கேட்குறாங்க. சாரதாமா முழிக்கிறாங்க, என்னடி அப்படின்னு. எனக்கு பண்ணணும் முன்னாடியே பண்ணுங்க அப்படின்னு. என்னடி முன்னாடியே பண்ண சொல்கிறேன், ஏன் என்ன ரெண்டு பேருக்கும் சேர்த்து வச்சு பண்ணிடலாம்னு சொல்லிட்டு பாட்டிமா சொல்கிறாங்க. காவேரி ஆமாக்கா நம்ம ரெண்டு பேருக்கு பண்ணிடலாம், நல்லா கிராண்டாக சூப்பராக பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. என்னது ஒன்றாவா, ஒன்றெல்லாம் வேணாம், காவேரிக்கு வந்து நீங்கள் எல்லாம் பண்ணீங்க, பர்த்டே கல்யாணம் எல்லாமே கிராண்டாக வந்து முடிஞ்சது இல்லையா, எனக்கு இது வரைக்கும் என்ன ஃபங்க்ஷன் வச்சுருக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது எல்லோரும் ஃபேஸும் வந்து ஆஃப் ஆகிடுது. கங்கா வந்து கேட்குறதுலேயே ஒரு நாய் இருக்குது. ஆக்சுவலாக எனக்கு செப்பரேட்டாக பண்ணணும், பட் ஒன்றா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. பட் இருந்தாலும் அவளுக்கு பண்ணுற இடத்துல எனக்கு பண்ணணுமா, எனக்கு தனியாக முன்னாடியே பண்ணுங்கள், எனக்கு வந்து அவளுக்கு முன்னாடி நடக்கணும், சீக்கிரமாக நடக்கணும், நல்லா நடக்கணும் அப்படின்ற மாதிரி கங்காவுடைய ஆர்குமெண்ட் வந்து முன்னாடி வைக்கிறாங்க. ஸோ இதை கேட்ட காவேரி, பாட்டிமா, சாரதாமா எல்லாருக்குமே வந்து அதிர்ச்சி ஆகிடுது. ஏன் இப்போ பிரித்து பேசுகிறான்ற மாதிரி ஒரு ட்ராக்கு காவேரிக்கும் கங்காக்கும் இடையில வந்து சிஸ்டர்ஸ்குள்ளே வந்து இந்த மாதிரி ஏன் இப்படி வேறுபாடு பார்க்குற அப்படின்ற மாதிரி இது இன்றைக்கி ப்ரொமோ வந்து முடியுது. ஓகே, அப்கமிங் பார்ப்போம். ஓகேங்களா, thank you friends.